தமிழ்நாட்டில் இருக்கிற சுங்கசாவடிகளோட கட்டணம் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து உயர்த்தப்படுது. எந்தெந்த சுங்கசாவடிகள் எவ்வளவு உயர்த்தப்படுதுன்றதை இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் சுங்கசாவடிகள் நாடு முழுவதும் இயங்கிட்டு வருது. இதுல தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் 67 சுங்கசாவடிகள் செயல்பட்டுட்டு வருது. பொதுவாகவே சுங்கசாவடிகளோட கட்டணம் ஆண்டுக்கு 2 முறை, அதாவது ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல உயர்த்தப்படும். ஏற்கனவே இந்த வருடத்துக்கான சுங்கசாவடி கட்டணம் ஜூன் மாதம் உயர்த்தப்பட்டுச்சு. இந்த நிலையில் தான் மீதம் இருக்கக்கூடிய சுங்கசாவடிகளோட கட்டணம் செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து உயர்த்தப்படும் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அதன்படி தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புத்தூர், வாலாஜா, ஓமலூர், எலியார்பத்தி, விக்கிரவாண்டி, உளுந்தூர்பேட்டை போன்ற சுங்கசாவடிகள்ல இந்த சுங்கசாவடி கட்டணமானது உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா நான் சொன்ன இந்த சுங்கசாவடிகள்ல ஒரு நாளைக்கு சுமார் லட்சக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்லக்கூடிய பிஸியான சுங்கசாவடிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கட்டண உயர்வுனால லாரிகள்ல கொண்டு வரப்படக்கூடிய பொருட்களின் விலை அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் பொதுமக்களிடையே எழுந்திருக்கு.